சிலுவையில மரித்தாக வேணும், பாவத்தை சுமந்தாகணும், மனுஷனுடைய சாபத்தை சுமந்தாகணும். நமக்காக மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகணும். அப்படிதான் அதை நிறைவேற்ற முடியும், வேற வழி கிடையாது. நீரே கிறிஸ்தேசு, நீரே கர்த்தர், நீரே மாயேகோவா என் தேவா, நீரே கிறிஸ்தேசு. ஆண்டவர் நீரே, ராஜா நீரே, மாவல்ல மீட்பர் நீரே தேவா நீர்.
என் தேவா நீ.
தஞ்சை CSI தூய பேதுரு ஆலயத்தில் போதகர் sam பி chelladurai பேசுகிறார். நாள் மார்ச் மாதம் 30, 31 மற்றும் ஏப்ரல் 1 ஆகிய நாட்களில் தினமும் மாலை 6:30 மணிக்கு. இடம் CSI தூய பேதுரு ஆலயம், மானம்புச்சாவடி, தஞ்சாவூர் 1. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்க.
தன்னுடைய நண்பர்களாகிய சீஷர்கள் கைவிட்டாங்க. கூடையே போட்டு பணப்பொட்டியை தூக்கிட்டு வந்தவன் முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்தான். பிலாத்து ஊரில் நியாயம் செய்ய வேண்டியவன், ஒரு பெரிய நியாயாதிபதி மாதிரி கவர்னர் அவன். அவன்கிட்ட நீதியின் நேர்மையை நியாயத்தை எதிர்பார்த்திருக்கிறாரு. அவன் நியாயம் செய்யலை, நியாயம் கிடைக்கல. எல்லா விதத்திலையும் ஏமாற்றம், எல்லாம் கைவிட்டாங்க. உலகம் பாருங்க எப்படி இருக்குது. இதுதான் உலகம். நீங்கள் உலகத்தை பற்றி வேற மாதிரி யோசித்தீங்கன்னா ஏமாந்துடுவீங்க. இதுதான் உலகம். இப்படிப்பட்ட ஒரு உலகமாக இது இருக்குது. இங்கே ஒன்றும் பெருசாக எதிர்பார்த்துட முடியாது பாருங்க. ஆகவேதான் இந்த உலகத்தில் வாழுகிற நமக்கு அற்புதமான ஒருவரை நான் அறிமுகப்படுத்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, கைவிடாதவர், இந்த நல்ல தேவன். இவர்தான் ஆறுதல் நமக்கு. பாருங்க, எல்லாம் கைவிட்டாங்க. கடைசியில் இன்னும் ஒரு கைவிடுதலை இவர் அனுபவிக்க வேணும். இந்த கைவிடுதலை பற்றி தான் பெரிய கேள்வி. அது என்ன கைவிடுதல்? அதாவது சிலுவையில் தொங்கும் போது தேவன் அவரை கைவிட்டார் என்று இருக்கிறதே, அதை நிறைய பேர் சுட்டி காண்பிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? தேவன் கைவிட்டாரியா, இயேசுவை கைவிட்டாரு. திருப்புங்க, மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்துக்கு அந்த வசனத்தை வாசிப்போம். 33. 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. 9ஆம் மணி நேரத்திலே இயேசு ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். அங்கே நின்றவர்கள் சிலர் அதை கேட்ட பொழுது, இதோ எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள். ஒருவன் ஓடி கடற்காளானை காடியிலே தோய்த்து ஒரு கோலில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்து, பொறுங்கள், எலியா இவனை இறக்க வருவானோ பார்ப்போம் என்றான். இயேசு மகாசத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார். அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாய் கிழிந்தது. இது குறித்து ஒரு பெரிய கேள்வி, இந்த இயேசுனுடைய கதறுதலை குறித்து. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் இந்த குமாரன் கூறுறார்.
பிதா என்ன சொன்னார்? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர்கள் பிரியமா இருக்கிறன்னார். அவருடைய ஒரே பேரான குமாரன் அவர். ஆனா இவர் கதறார், என் தேவனே என் தேவனே என் கைவிட்டீர்னு. கர்த்தர் வந்து காப்பாத்திருக்கலாம் இல்லையா? கர்த்தர் காப்பாத்தலையே, கைவிட்டாரே. இப்படி தன்னுடைய சொந்த குமாரனை கூட கைவிடுறவர் நம்மளையெல்லாம் ஏன் கைவிட மாட்டாரு? இந்த கடவுள் எப்படி நம்ப முடியும்? இவர் அன்பான தேவன் சொல்றீங்களே, இவருடைய அன்பை நான் எப்படி நம்புறது? இங்க அன்பை காணுமே. உலகத்தை காட்டுல இது மோசமா இருக்குதா? உலகத்துல எல்லாம் கைவிடுறாங்க, இவரும் கைவிடுறாரு, என்ன வித்தியாசம் அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. இந்த பெரிய கேள்விக்கான பதிலை சொல்லுகிறேன். இதுல பதில் சொல்லும்போது கவனிக்கணும், வெறும் பதில் இல்லை, இதுல தேவனுடைய அன்பே வெளிப்படுது. இங்க நடந்ததை விளங்கிக்கிட்டீங்கன்னா, இதனுடைய விளக்கத்தை கவனித்தீர்கள் என்று சொன்னால் தேவனுடைய அன்பை குறித்த இன்னும் பெரிய வெளிப்பாடை பெறுவீர்கள். தேவன் கைவிடுறவர்னு சொல்றதை நிறுத்திவிட்டு தேவன் கைவிடாமல் காக்கிறவர்ங்கிற முடிவுக்கு வருவீர்கள். முடிவில் அங்கதான் கொண்டு போக பார்க்கிறேன் இப்போ. அதனால கவனமா கேளுங்க. ஏன் இயேசு கதறினார்? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சிலுவையிலிருந்து கதறின இயேசு ஏன் அப்படி கதறினார்? சிலர் சொல்றாங்க, அவர் ஏன் கதறினார்னா, சங்கீதம் 22 தீர்க்க தரிசனமா சொல்லி இருக்குது. சங்கீதக்காரனே சொல்லிட்டான், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு அந்த சங்கீதம் ஆரம்பிக்குது. 22ஆம் சங்கீதம் இயேசுவின் பாடுகளை விவரிக்கிற சங்கீதம் அது. அந்த வசனத்தை நினைவு கூர்ந்து அந்த வசனம் நிறைவேறுதுன்னு காண்பிக்கிறதுக்காக சொன்னாரு, என் தேவனே என் தேவனே கை. இது ரொம்ப டூ மச். இது ஏன்னு சொன்னா உண்மைதான், தீர்க்க தரிசனமாக சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது உண்மைதான். ஆனா இவர் விசாரிக்கப்பட்டு அடிபட்டு துப்பப்பட்டு நொறுக்கப்பட்டு சிலுவை சுமந்துக்கிட்டு வந்து உச்சத்திலிருந்து உள்ளங்கால் வர காயம் உள்ளவராக களைத்து போய் இவ்வளவு பாடுபட்டு சிலுவையில் தொங்கிட்டு இருக்கிறார், ஆணி அடிக்கப்பட்டு தொங்கிட்டு இருக்கிறாரு, சாகிற நிலையில இருக்கிறாருன்னு கொஞ்ச நேரத்தில் சாக போறாரு. அந்த நேரத்தில் சங்கீதம் 22 மனசுல புரட்டுறாரா? இது சங்கீதம் 22 அந்த வசனத்தை கோட் பண்றோம் கொஞ்சம் அப்படின்றாரா? கிடையாது. அந்த மாதிரி விதத்துல நினைச்சு பார்த்து கோட் பண்ணியிருக்க மாட்டாரு. ஆனா யதார்த்தமா சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு. சங்கீதக்காரன் சொன்னது இங்க நிறைவேறினது உண்மைதான். ஆனா அதை நினைச்சு பார்த்து அவர் கோட் பண்ணான்றதை நம்புறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவர் நினைச்சு பார்த்து கோட் பண்ணியிருக்க மாட்டாரு, அவர் சொல்றாரு. ஏன் சொல்றாரு? சிலர் சொல்றாங்க, தொங்கும் போது அவருக்கு கடைசி நேர பதட்டம் ஒன்று உண்டாயிருக்கணும். கடவுள் ஒருவேளை என்னை வந்து காப்பாற்றலாம் அல்லவா, நான் மேசியாவாச்சே, தேவகுமாரனாச்சே, தேவன் என்னை நேசிக்கிறாராச்சே, நான் அவருடைய பிரியமான குமாரனாச்சே, என்னை காப்பாற்றுவாருன்னு சொல்லி என் தேவனே என் தேவனை கூப்பிட்டாரு அப்படின்றாங்க. கிடையாது. முழு கதையை கவனிக்கும் போது முடிவு பண்ணுவீங்க அப்படி கூப்பிடலன்னு. இன்னும் சிலர் சொல்றாங்க, இல்லை அவர் கைவிடப்படலை, கைவிடப்பட்டவர் போல ஒரு உணர்வு அவருக்கு உண்டாயிடுச்சு, கைவிட்டாரோ அப்படின்னு யோசிச்சுட்டார் அவரு. கைவிடல, இருந்தாலும் கைவிட்டா போல அவருக்கு ஒரு உணர்வு உண்டானதுனால என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டுன்னு கூப்பிட்டாருன்றாங்க. கிடையாது. முழு கதையை கவனிச்சிங்கன்னா, நான் சொல்ல போகிற விளக்கத்தெல்லாம் கவனிச்சிங்கன்னா அதெல்லாம் சாத்தியம் அல்ல என்பது விளங்கும். அப்புறம் என்னதான் பதில்? ஏன் தான் கூப்பிட்டார்? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று ஏன் கூப்பிட்டார்? இதை எப்படி நாம் விளக்குவது? நாம் விளக்க வேண்டியதில்லை, வேதமே விளக்குது அதை. அதுதான் பாருங்க, சுவிசேஷங்கள் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான வாசித்தீங்கன்னா சிலுவையில என்ன நடந்ததுன்றத நடந்ததை அப்படியே சொல்றாங்க, அவ்வளவுதான். தொங்குனாரு, கத்துனாரு, இப்படி சொன்னாரு அப்படின்றாங்க. ஆனா அங்க உண்மையாவே என்ன நடந்ததுன்ற அர்த்தத்தை காரண காரியங்களை சொல்லுவது வந்து நிருபங்கள். பவுல், பேதுரு, யோவான் போன்ற நிருபங்கள் சிலுவை குறித்த விளக்கங்களை கொடுக்கிறது. அதனால்தான் நிருபங்கள் ரொம்ப முக்கியம். சபைகளில் பிரசங்கிக்கும் போது நிருபங்களை அதிகமாக பிரசங்கம் பண்றோம். ஏன்னா அங்கே விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த விளக்கத்தை எடுத்து நாங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக விளக்குறோம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராகிய யாவரும் சாபத்துக்குட்பட்டிருக்கிறார்கள். நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்குட்பட்ட யாவரும் சாபத்துக்குட்பட்டிருக்கிறார்கள். அதாவது பவுலப்போஸ்தலன் சொல்றாரு, சிலுவையில் நடந்தது, அங்கிருந்து அவர் கத்துனது எல்லாத்தையும் விளங்கிக்கணும்னா சிலுவையில் என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் கவனிக்கணும். என்ன நடந்ததுன்னு தெரியாம சும்மா அவர் இப்படி சொன்னார் அப்படி சொன்னாரு அதனால இப்படி ஆகும் அப்படின்னு சொல்றது தப்பு. என்ன நடந்தது அங்க சிலுவையில? அவர் சொல்றாரு, எல்லா மனுஷரும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராக யாவரும் சாபத்திற்கு உட்பட்டவர்கள். அதாவது எல்லாருமே நியாயப்பிரமாணத்தை மீறினவர்கள் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளை எல்லாம் செய்யத்தக்கதாக அவைகள் நிலைத்திராதவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறதே, அப்படியே எழுதியிருக்கு பாருங்க. ஆனா உண்மை என்னன்னா, நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்ட போது, 10 கற்பனை கொடுக்கப்பட்ட போது மனுஷன் அதை செஞ்சு பிழைக்கணும்னு கொடுக்கல. இதை செய்தால் பிழைப்பான்னு சொன்னாரு. ஆனா செஞ்சு பிழைக்க முடியும்ன்றதுனால அப்படி சொல்லல. செஞ்சு பாரு, அப்பதான் உனக்கு விளங்கும், இதை நீ செய்ய முடியாது, உனக்கு என்னுடைய கிருபை தேவை, உனக்கு ஒரு ரட்சகர் தேவை, உனக்கு ஒரு மீட்பு தேவை, நான் தான் ஏதாவது உனக்கு பண்ணணும், உன்னால நீ உன்னை காப்பாத்திக்க முடியாது, பிழைக்க முடியாதுன்றதை காட்டுறதுக்காக தான் பிரமாணம் கொடுக்கப்பட்டது. இதுவே நிறைய கிறிஸ்தவர்கள் வழங்குறது இல்லை பாருங்க. இதை நிறைய போதிச்சிருக்கிறேன் நான். நீங்க நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது நோக்கமே மனுஷனுடைய பாவத்தை உணர்த்துவதற்காக தான். அவன் பாவின்றதை காட்டுறதுக்காக தான், அவனை நீதிமான் ஆக்குறதுக்கு இல்லை. அது அவனை நீதிமான் ஆக்கணும்னா இவர் வரவே வேண்டியது இல்லையே. தேவகுமாரன் மாம்ச ரூபம் எடுக்க வேண்டியதில்லை, உலகத்துக்கு வர வேண்டியதில்லை, சாக வேண்டியதில்லை, ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. இதை செஞ்சாலே அவன் நீதிமான் ஆயிடுவானே.
ஏன் அவர் வர வேண்டியதாக இருந்தது? ஏன் அவர் சாக வேண்டியதாக இருந்தது? ஏன் ரத்தம் சிந்த வேண்டியதாக இருந்தது? பாடுபட வேண்டியதாக இருந்தது? ஏன்னா இவர் செய்கிறதுல தான் இவன் பொழைக்க முடியுமோ ஒழிய இவன் ஒன்று இதை செஞ்சு பொழைச்சிட முடியாது. அதுதான் உண்மை. அடுத்த வசனம் கவனிங்க, 11. நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமான் ஆகிறது இல்லை என்பது வெளியரங்கமாயிருக்கிறது. அவரே சொல்லிட்டார் பாருங்க, ஒருவனும் நீதிமான் ஆக முடியாது நியாயப்பிரமாணத்தின்படி செஞ்சு. 10 கற்பனையை நான் கரெக்டாக செஞ்சு காமிச்சிடறேன் ஒரு மனுஷன் சொல்ல முடியாது. எந்த மனுஷனும் செஞ்சது கிடையாது. இயேசுவை தவிர எந்த ஒரு மனுஷன் அதை நிறைவேற்றினது கிடையவே கிடையாது, நிறைவேற்ற முடியவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கற்பனைகள் அது. இதெல்லாம் விளக்கி சொல்லியிருக்கேன் நான். ஒன்றில் தவறுனாலும் எல்லாத்துலேயும் தவறுனது மாதிரி ஆகுது. 9ல் பாஸ் பண்ணிடலாம், 10வதுல கண்டிப்பாக ஃபெயிலு. இச்சியாது இருப்பாயாகங்கிறது நாம் என்ன செஞ்சோம் செய்யலைங்கிறத பற்றி அல்ல, நம்ம உள்ளத்தில் என்ன இருக்குதுன்றதை பற்றியது. அதில் எல்லாரும் ஃபெயிலு. அந்த ஒன்றுத்தில் ஃபெயில் ஆன எல்லாரும் எல்லாத்துலேயும் ஃபெயிலு. பழைய SSLC system இது, தேரவே முடியாது. இதில் ஒன்றுத்தில் ஃபெயில் ஆனால் எல்லா சப்ஜெக்டையும் மறுபடியும் எழுதணும், பாஸ் ஆகவே முடியாது. இந்த 10வதுல கண்டிப்பாக அடிக்கடி ஃபெயில் ஆகும், திரும்பவும் ஃபெயில் ஆகும், அடிக்கடி இல்லை எப்பவுமே ஃபெயில் ஆகும், எல்லாரும் ஃபெயில் ஆகும் 10வதுல. அது பாஸ் பண்ண முடியாத சப்ஜெக்ட். அது வேணும்னு அப்படி வச்சிருக்கிறாரு. 90 மார்க் வாங்கினா ஃபெயில் மார்க்கு கத்தரை பொறுத்த வரைக்கும். 100க்கு 100 வாங்கினா தான் பாஸு. இது பரலோக எக்ஸாமினேஷன் போர்டு. இது நீ லேஸில் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவர் வந்து பர்ஃபெக்ட். அவருடைய மெஷர்மெண்ட் படி தான் நீங்கள் உங்களுக்கு பாஸ் மார்க் போடுறாரு. 35 மார்க்கில் பாஸ் பண்ணுறவர் இல்லை அவர். 90 மார்க்லேயே பாஸ் பண்ணாதவர் 35 மார்க் என்ன பண்ணுவார்? இருக்கீங்களா? அப்ப நியாயப்பிரமாணத்தின் மூலமா ஒருவனும் நீதிமானாக்கப்பட போறதில்லை என்பது வெளியரங்கமாக இருக்கிறது. ஏனெனில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று, நியாயப்பிரமாணத்தினாலே பிழைப்பான் இல்ல, விசுவாசத்தினால் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. விசுவாசத்தினால் எப்படி பிழைப்போம்? நியாயப்பிரமாணத்தை செஞ்சு அதன் மூலமா பிழைப்புண்டாக போறதில்ல. இயேசு நமக்காக சிலுவையில செய்ததை விசுவாசிக்கிறது மூலமா பிழைப்போம் அப்படிதான் எழுதியிருக்கின்றாரு. அப்புறம் பாருங்க 12, நியாயப்பிரமாணமோ விசுவாசத்திற்குரியதல்ல, அவைகளை செய்கிற மனுஷனே அவைகளால் பிழைப்பான். அந்த கண்டிஷன்ல தான் கொடுக்கப்பட்டது அது. 13 நல்லா கவனிங்க, அற்புதமான வசனம். பவுல் அப்போஸ்தலன் கல்வாரி சிலுவையில் என்ன நடந்ததுன்றதை துல்லியமாக விளக்குகிறார். மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி Christ நமக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். என்ன சொல்றாரு? எல்லாரும் சபிக்கப்பட்டவர்கள். எப்படி சபிக்கப்பட்டவர்கள்? நியாயப்பிரமாணத்தை மீறுற ஒவ்வொருவனும் சபிக்கப்பட்டவன். அப்ப ஒருவனும் நியாயப்பிரமாணத்தின்படி செய்ய முடியாதுன்னா அப்ப எல்லாரும் சபிக்கப்பட்டவர்கள்.
கடவுளுடைய நியாயத்தின்படி, அவருடைய நீதியின்படி அனைவரும் சபிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். அப்ப கிறிஸ்து ஏன் மரிச்சார்னு சொல்றாரு? மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதி இருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து, அதை சபிக்கப்பட்ட நிலையிலிருந்து நம்மை மீட்டுக் கொண்டார். ஏனென்றால் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் புறஜாதியானவராகிய நமக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெரும்படியாகவும் அப்படி ஆயிற்று. அதாவது என்ன சொல்ல வர்றார் பவுல்? இங்கே பவுலுடைய விளக்கம் என்ன? சிலுவையில் என்ன நடந்துன்னு புரிஞ்சுங்கன்றார். சும்மா அங்கேருந்து கத்துனாரு, கடவுள் ஒன்றும் கேட்கல, அவரை கைவிட்டாருன்னு சொல்லக்கூடாது. என்ன நடந்ததுன்னு கவனிங்கிறார். என்ன நடந்தது? அதாவது இயேசு ஏன் அங்கே தொங்குனாரு? ஏன் தொங்குனாருன்னா, ஆதியிலே உலகம் உண்டாவதற்கு முன்பதாக, மனுஷன் உண்டாவதற்கு முன்பாக, எதுவுமே உண்டாகிறதுக்கு முன்னால திருத்துவ தேவனுக்குள்ளே ஒரு உடன்படிக்கை நடந்தது. கவனன்ட் ஆஃப் ரிடம்ஷன், மீட்பின் உடன்படிக்கை. எப்படி ரட்சிப்பின் திட்டத்தை மனுஷனுக்காக நாம் நிறைவேற்றப் போகிறோம் என்பதை குறித்து இந்த மூவருக்குள் ஏற்பட்ட ஒரு உடன்படிக்கை. அதில் மூவருக்கும் வேலை பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதாவாகிய தேவன் திட்டமிடுவார், குமாரன் அந்த திட்டத்தின்படி பூமியில வந்து உயிரை கொடுத்து ஜீவனை கொடுத்து ரத்தத்தை சிந்தி மீட்டுக் கொள்கிற வேலையை செய்வார். அவர் செஞ்சு முடிச்ச பிறகு குமாரன் பரிசுத்தாவியானவர் வந்து இந்த காரியத்தை விளங்கிக் கொள்ளும்படியாக மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்து இயேசு அண்டையில், ரட்சிப்பு அண்டையில மக்களை கொண்டு வருவார். இதுதான் திட்டம். அந்த திட்டத்தின்படி தான் இயேசு வந்தார். அவருடைய வேலையை செய்து முடிக்கணும்னா அவருடைய வேலை என்ன? குமாரனுடைய வேலை என்ன? பாவமாகி சாபமாகி மனுஷனுடைய பாவத்தை சாபத்தை சுமந்து தீர்க்க வேண்டும். அதை செய்து முடிக்க வேண்டும் என்றால் இவர் சிலுவையில மரித்தாக வேண்டும். அவருடைய உடன்படிக்கை நிறைவேற்றணும்னா, தேவனோடு கூட அவர் பண்ணியிருக்கிற அந்த உடன்படிக்கை நிறைவேற்றணும்னா, தன்னுடைய வேலையை செஞ்சு முடிக்கணும்னா என்ன பண்ணி ஆகணும்? சிலுவையில மரித்தாக வேணும். பாவத்தை சுமந்தாகணும், மனுஷனுடைய சாபத்தை சுமந்தாகணும். நமக்காக மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி சாபமாகணும். அப்படிதான் அதை நிறைவேற்ற முடியும், வேற வழி கிடையாது. பாவத்தையும் சாபத்தையும் அவர் சுமந்து கொள்ளணும், அதுக்கு தண்டனையை அவர் சுமந்து கொள்ளணும், ஆக்கினை தீர்ப்பு அவர் ஏற்றுக்கொள்ளணும். அப்படிதான் நிறைவேற்ற முடியும். அப்ப உங்களுக்கும் எனக்கும் பதிலாக பதிலாளாக அவர் என்ன பண்ணாரு? நமக்கு வர வேண்டிய பாவத்தையும் சாபத்தையும், நம்ம மேல இருந்த பாவத்தையும் சாபத்தையும், நாம் எல்லாம் சபிக்கப்பட்டவர்களாக இருந்தோம் பாருங்க. ஏன்னா நியாயப்பிரமாணத்தின்படி நியாயப்பிரமாணத்தை மீறினவர்கள் நாம எல்லாருமே வயலேட்டர்ஸ், டிரான்ஸ்கிரஸர்ஸ்.
மீறினவர்கள், சட்டத்தை மீறினவர்கள் தேவனுக்கு முன்பாக. அவர் என்ன பண்ணாரு? நமக்கு வர வேண்டிய அந்த சாபத்தை, சட்டத்தை மீறினவெல்லாம் சபிக்கப்பட்டவன் இருக்கு, அந்த சாபத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டார். கல்வாரி சிலுவையில் இதுதான் நடந்ததுன்னார். நமக்கு சப்ஸ்டிடியூட் ஆயிட்டார் அவர் என்றார். இதுக்கு பேர் தான் இந்த கிறிஸ்தவ போதனையில் இதுக்கு பேர் தான் என்ன சொல்றாங்க? சப்ஸ்டிடியூஷனரி வியூ ஆஃப் அட்டோன்மெண்ட்ன்றாங்க. பாவ நிவாரணத்தில் பலவிதமான வியூஸை போதிக்கிறாங்க, இப்படி ஆக்கம் அப்படி ஆக்குன்னு. அதில் கரெக்டான வியூ என்ன, நம்ம நம்புற வியூ என்னன்னா சப்ஸ்டிடியூஷனரி வியூ ஆஃப் அட்டோன்மெண்ட். சப்ஸ்டிடியூஷனரினா எனக்கு பதிலாக, பதிலாளாக என்னுடைய ஸ்தானத்திலே அவர் எனக்காக சாபமானார். சாபமாகி கிறிஸ்து நமக்காக சாபமாகின்றத எனக்காக சப்ஸ்டிடியூட்டாக அவர் என் ஸ்தானத்தில் என்னுடைய சாபத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டார் என்கிறதை நாம் விசுவாசிக்கிறோம். இது காலாகாலமாக மாபெரும் கிறிஸ்தவ போதகர்கள் போதித்து வருகிற ஒரு அருமையான ஒரு உண்மை சத்தியம். இதுக்கு ஆதாரம் பல இடங்களிலிருந்து வருகிறது, வேதவாசனத்திலிருந்து. அது ஒன்று தான் கலாத்தியர் 3. இன்னும் நிறைய வாசிக்கலாம். ஏசாயா 53 இன்னும் நிறைய இடத்துல இருக்குது. இது இன்னொரு வார்த்தை இங்கிலீஷில் யூஸ் பண்ணாங்க, வைகேரியஸ் டெத்துன்னு. வைகேரியஸ்னா நமக்கு பதிலாளாக, நமக்கு பதிலாக, instead of us, on our behalf. அப்ப இந்த திருத்துவத்தின் இரண்டாம் நபருடைய வேலை என்ன? ரட்சிப்பில் திட்டத்தில் அந்த ஆதியில ஏற்பட்ட உடன்படிக்கையின்படி இவருடைய வேலை, இவருடைய பொறுப்பு என்ன? வந்து சாபமாகி, எல்லாரும் நியாயப்பிரமாணத்துக்கு சாபத்துக்கு உட்பட்டிருக்கிறார்கள். இந்த சாபத்தை யாராவது சுமக்கணும், யார் மேலேயாவது இந்த சாபம் விழணும், இல்லைன்னா அவங்க மேலதான் இருக்கும். அது யாராவது அவங்களுக்கு பதிலாக இதை எடுத்துக்கொள்ள ஆள் தேவை. அவர்களுக்கு பதிலாக இந்த பாவத்தை தன் மீது எடுத்துக்கொண்டு அவர்களை விடுவிக்க வேண்டிய ஒரு ஆள் அவசியமாக இருக்கிறது. இயேசு அப்படிப்பட்ட ஒரு பதிலாளாக வந்தார். அதை எடுத்துக்கிட்டாரு, சாபத்தை எடுத்துக்கிட்டாரு, பாவத்தை எடுத்துக்கிட்டாரு, தண்டனை எடுத்துக்கிட்டாரு. சரி, இப்போ இந்த சாபத்தை இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்குவோம் நல்லா, என்ன சாபம்னு. ஏன்னா அப்போதான் நமக்கு ஆசீர்வாதத்தை பாராட்ட முடியும், அப்போதான் அவருடைய அன்பை நம்ம பாராட்ட முடியும். பழைய ஏற்பாட்டில் பாருங்க, இந்த ஆசீர்வாதம் சாபம் என்கிறது ஒரு பெரிய ஒரு தீம் பைபிள்லேயே, புதிய ஏற்பாட்டிலையும் சரி பெரிய தீம். பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம், கீழ்ப்படியாமற் போனால் சாபம் அப்படின்ற ஒரு நியதி இருந்தது. உபாகமம் 28 பார்த்தீங்கன்னா முதல் 14 வசனங்கள் அற்புதமாக இருக்கும். வருகையிலும் போகையிலும், போகையிலும் வருகையிலும் ஆசீர்வாதம், பட்டணத்தில் வெளியில் ஆசீர்வாதம், கற்பத்தின் கனியில், நிலத்தின் கனியில், ஆடு மாடுகளின் கனியில் எல்லாத்துலேயும் பெருக்கும் ஆசீர்வாதம், மாப்பு செய்கிற தொட்டி கூட ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், விரோதிகள் ஒரு வழியாக வந்து ஏழு வழியாக ஓடி போவாங்க.
எல்லாரும் கண்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு, பயப்படுற அளவுக்கு கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். மழை பெய்யும், கடன் வாங்காத இருப்ப கடன் கொடுப்ப, கீழாராம மேலா இருப்ப, வாலாயிராம தலையா இருப்ப. அற்புதமான வசனங்கள், 14 வசனங்களை சுருக்கமாக சொன்னேன் வாசிக்கிறதுக்கு பதிலா. இதை ரொம்ப யோசித்து பார்க்கறது உண்டு நான். இது ஆசீர்வாதம்.
தஞ்சை CSI தூய பேதுரு ஆலயத்தில் போதகர் sam பி chelladurai பேசுகிறார். நாள் மார்ச் மாதம் 30, 31 மற்றும் ஏப்ரல் 1 ஆகிய நாட்களில் தினமும் மாலை 6:30 மணிக்கு. இடம் CSI தூய பேதுரு ஆலயம், மானம்புச்சாவடி, தஞ்சாவூர் 1. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்க.
கர்த்தரா பராக்கிரமம் செய்வோம், அவரா உண்டா வெற்றி என்றுமே அவர் நாமம் உயர்த்தியே போற்றிடுவோம். தேவன் மீட்டெடுத்தார் நம்மை, முற்றும் ஜெயம் கொள்வோம். தந்தார் சத்திய வார்த்தையை தரித்தே நாளும் உயர்வோம். கர்த்தரா பராக்கிரமம் செய்வோம், அவரா வெற்றி என்றுமே அவர் நாமம் உயர்த்தியே போற்றிடுவோம். தேவன் மீட்டெடுத்தார் நம்மை, முற்றும் ஜெயம் கொள்வோம். தந்தார் சத்திய வார்த்தையை தரித்தே நாளும் உயர்வோம். கர்த்தரா பராக்கிரமம் செய்வோம், அவரால் உண்டாகும் வெற்றி என்றுமே அவர் நாமம் உயர்த்தியே போற்றிடுவோம். தேவன் மீட்டெடுத்தார் நம்மை, முற்றும் ஜெயம் கொள்வோம். தந்தார் சத்திய வார்த்தையை தரித்தே நாளும் உயர்வோம். கர்த்தரா பராக்கிரமம் செய்வோம், அவரால் உண்டாகும் வெற்றி என்றுமே அவர் நாமம் உயர்த்தியே போற்றிடுவோம். தேவன் மீட்டெடுத்தார் நம்மை, முற்றும் ஜெயம் கொள்வோம். தந்தார் சத்திய வார்த்தையை தரித்தே நாளும் உயர்வோம்.